செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
மிரட்டிய மத்திய அரசு, சரணடைந்த தமிழக அரசு, ஓடி வந்து விளக்கம் அளித்த நம்ம முதலமைச்சர். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பட்ஜெட் வெளியிடுவதற்கு முன்பாக நம்ம தமிழக முதலமைச்சர் ஒரு முன்னோட்ட காட்சியாக ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் நம்முடைய ரூபாய் சிம்பலை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ரூ போட்டிருந்தார். அந்த ரூ போட்டிருப்பது தேசிய பிரிவினையை ஊக்குவிப்பது போல இருக்கிறது. தேசிய சின்னங்களுக்கு எதிராக தமிழக அரசாங்கமானது களம் இறங்கி இருக்கிறது. தேசிய சின்னங்களை நீக்குவதோ புறக்கணிப்பதோ மாநில அரசாங்கம் செய்தால் அது தேச குற்றம். அதனால் நிச்சயமாக மத்திய அரசாங்கமானது களம் இறங்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட இந்த ரூவை நீக்கின பிறகு அன்றைய மாலை பொழுதே வந்து அதிரடியாக ட்வீட் போட்டிருந்தாங்க. அந்த ட்வீட்டில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க? உண்மையாகவே வந்து இது தேசிய சின்னங்களை நீக்கினதுனால மத்திய அரசாங்கம் மிரட்டிச்சா? அதனால தான் தமிழக அரசாங்கம் வந்து இன்னைக்கு விளக்கம் அளித்திருக்கிறதா? ஸோ அந்த விளக்கத்தில் அப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உண்மையாகவே வந்து தமிழக அரசாங்கத்தினுடைய சரணடைதலை தான் இந்த விளக்கமானது காட்டுகிறதா? அது மட்டும் இல்லை, இந்த தேசிய சின்னங்களை நீக்கினதுனால தமிழக அரசாங்கத்தின் மீது ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா? அது சட்டப்படி குற்றமா? இப்படியெல்லாம் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நம்முடைய சி வி சண்முகம் அவர்கள் ஒரு விளக்கம் அளிக்கின்றார். அதை கேட்டு வந்துருங்க.
சார், ரூ என்ற ஒரு வார்த்தை இது பண்ணிக்கிறாங்க சார், குறியீடு.
இது சட்டப்படி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி மிகப்பெரிய தவறை தமிழக அரசு செய்திருக்கிறது.
ஆனா செல்போனை கீழே டவுன் பண்ணுங்க. யார்
பாரதிய ஜனதாவும் அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அந்த பைனான்ஸ் என்பது என்பது மத்திய அரசுடைய பட்டியலில் வருகிறது. மத்திய அரசு பட்டியலில் வருகிறத மாநில அரசு மாற்றுவதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் மத்திய அரசாங்கம் உடனடியாக ஆர்டிகல் ஒன் பிப்டி செவன் பிரகாரம் மாநில அரசாங்கத்திற்கு தாக்கீது அனுப்பியிருக்க வேண்டும். ஆகவே திமுகவும் பாரதிய ஜனதாவும் நாடகம் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மத்திய அரசாங்கத்தினுடைய பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை மாநில அரசாங்கமானது இப்படி நீக்குவதோ அல்லது மாற்றுவதோ கூடாது. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வைலேட் பண்ணுற மாதிரி இருக்குது, இல்லை மீறுற மாதிரி இருக்கிறது. தனித்து நான் உன் நாட்டிலேடா சாமி, எனக்குன்னு ஒரு அடையாளத்தை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு பிரிந்து செல்வதனுடைய தொடக்கம் அப்படின்றத சி வி சண்முகம் அவர்கள் சொல்கிறார். உடனடியாக மத்திய பாஜக அரசாங்கமானது தமிழக அரசாங்கத்தை கிட்ட விளக்கம் கேட்டிருக்க வேண்டும். இந்நேரம் நோட்டீஸ் அனுப்பி இருக்கணுமா இல்லையா? ஆனால் ஏன் நோட்டீஸ் அனுப்பலை அப்படின்றத நம்ம சி வி சண்முகம் அவர்கள் சொல்கிறார். ஆனால் நம்ம முதலமைச்சர் அவர்கள் என்ன சொன்னார்னு பார்க்கறதுக்கு முன்பாக இந்த ரூவை நீக்கின பிறகு நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழக அரசாங்கத்துக்கு சொன்ன விடயம் என்ன என்ற பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துடலாம். அப்படி சொன்ன விஷயத்தை முதல்ல பேசினாதான் முதல்வர் ஓடோடி வந்து விளக்கம் அளித்ததுக்கான காரணம் உங்களுக்கு புரியும். நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கின்ற பொழுது தான் இந்த ரூ சிம்பலை எடுத்துட்டு அதற்கு பதிலாக ரூபாய் சிம்பல் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. இது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அங்கீகாரம் செய்யப்பட்டு இருக்கிறது. நீங்கள் அன்னைக்கு வேண்டாம்பா, இந்த நாட்டில் பல மொழிகள் இருக்குது, அதனால் இந்த பல மொழியும் பிரதிநிதித்துவம் படுத்த வேண்டும் என்றால் அவங்கவங்க மொழியில் ரூபாய்ன்னு எழுதிக்கிட்டு போட்டோம். அதனால் இது வந்து மற்ற நாடு மாதிரி கிடையாது, ஒரே மொழி ஒரே இனம் ஒரே கல்வி அப்படிலாம் கிடையாது. இங்கே தான் பல இனங்கள் இருக்குது, பல மொழிகள் இருக்குது இல்லையா? அதனால் அவங்களுக்கெல்லாம் பிரதிநிதித்துவப்படுத்தும்படி ஒரு சிம்பல் போட்டிங்கன்னா மற்றவங்களை நம்ம புறக்கணித்த மாதிரி இருக்கும். இது தேவநாகரிக எழுத்தை மட்டுமே முன்னிலைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் மற்ற மொழிகளுக்கும் நாம் மதிப்பளிக்கிறோம்னா அவங்கவுங்க மொழியில் எழுதினா தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கே இந்த ரூபாய் சிம்பலை எதிர்த்திருக்கலாம். தமிழ் மொழி மீது பற்று இருந்தால் ஏன் அன்றைக்கி நீங்கள் எதிர்க்கலை? சரி, அதெல்லாம் கூட விடுங்க. ஆனால் அந்த ரூபாய் சிம்பலை யார் கண்டுபிடிச்சது? ஒரு தமிழன். ஸோ அப்போ ஒரு தமிழனுடைய படைப்பு உலகம் முழுவதும் போய் சென்று சேர்ந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த தமிழனுடைய பெருமையை இருட்டடிப்பு செய்கின்ற மாதிரி நீங்கள் நீக்கியிருக்கீங்களே, இது சரியா? அப்போ தமிழை நேசிக்கிற நீங்கள் தமிழன் கண்டுபிடிப்பை ஏன் நீக்கினீங்க? இதுக்கு பதில் இருக்குதா அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது ரூ, அது என்ன தமிழில் ரூபாய்னு எழுதிட்டா அது தமிழ் ஆயிடுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா ரூபாயா அப்படின்னு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா வெள்ளியால் செய்யப்பட்ட நாணயம் அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா வெள்ளிகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு பொருள் அப்படின்னு அர்த்தம் தான் ரூபாய். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ரூபாய் என்று தமிழ் எழுதிட்டா சமஸ்கிருதம் தமிழ் ஆயிடுமா அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ரூபாய் என்ற வார்த்தையானது தென்கிழக்கு ஆசியா தெற்காசியா முழுவதுமே வந்து பயன்படுத்தப்படுகிறது. எங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க? இலங்கை பயன்படுத்துகிறாங்க, அதற்கு பிறகு மியான்மாரு, அப்புறம் நம்முடைய நேபாளம், அப்புறம் இந்தோனேஷியா, அப்புறம் வியட்நாம், இது போன்ற தென்கிழக்கு ஆசிய நாடுகள் முழுவதுமே வந்து ரூபாய் அப்படின்ற எழுத்து தான் பயன்படுத்துகிறாங்க. ஏங்க மாலத்தீவு நம்ம கூட சண்டை போட்டுனே இருக்கான், அவங்க கூட ரூபாய் அப்படின்றது தான் பயன்படுத்துகிறான். இப்படி தெற்காசியா முழுவதும் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் பயன்படுத்துகின்ற ஒரு சொல்லை நான் நீக்கிடுவேன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இன்றைக்கி டாலருக்கு இணையாக இந்திய ரூபாய்க்கும் ஒரு சின்னம் இருக்கிறது. ஆனால் அதை நீக்கிட்டு நான் ரூ தான் போடுவேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பிரிவினை எண்ணத்தை தானே விதைக்கிறீங்க. இங்கே எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பிராந்திய பெருமை, அதாவது தமிழ் நிலத்தினுடைய பெருமையை இந்த ரூ மூலமாக காட்டுகின்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பிராந்திய பெருமை பேசுறதும் கிடையாது, மொழியினுடைய மேன்மையை தூக்கி பிடிப்பதும் கிடையாது. இது எதை காட்டுதுன்னு கேட்டிங்கன்னா, பிரிவினவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய மனநிலையைத்தான் காட்டுது அப்படின்னு சொல்கிறார். அதாவது நம்ம முதலமைச்சர் அவர்கள் ரூ போட்டது அவருடைய பிரிவினை எண்ணத்தை தான் காட்டுதான். அது மட்டும் இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள்லாம் வந்து இந்திய அரசமைப்பு சட்டப்படி பதவியேற்கின்றார்கள். அப்படி இந்திய அரசமைப்பு சட்டப்படி பதவி ஏற்கக்கூடிய ஒருத்தங்க தேசிய சின்னத்தை புறக்கணிப்பதோ நீக்குவதோ இந்திய அரசமைப்பு சட்டப்படி குற்றம், தேச பிரிவினையை ஊக்குவிப்பது போல இருக்கிறது. அதனால் இதை உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா கைவிட வேண்டும் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள், இது பிராந்திய பெருமையும் அல்ல, மொழி பெருமையும் அல்ல, இது பிரிவினை எண்ணத்தை காட்டுகிறது அப்படின்னு தெளிவாகவே சொல்லிட்டாங்க. நம்ம முதல்வருடைய எண்ணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்றைய கால திராவிட கொள்கையானது திராவிடஸ்தான் கேட்டது, அது இன்னும் திமுக மனதில் ஆழ பதிந்திருப்பது போல தெரியுது. அவங்க பிரிவினை எண்ணத்தை விட்டுவிடவில்லை, தனிநாடு கேட்பதை தொலைக்கவில்லை. எப்போதெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை அவங்க வெளியே காட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்றது நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. இது சோசியல் மீடியாவில் செமையாக வைரல் ஆச்சு. ஏன்னா மொழி பெருமையை இவங்க காட்டுவதாக இருந்தால் அமித்ஷா சொன்னார், என்னங்க ஸ்டாலின் ஐயா, நானும் ஒவ்வொரு முறையாக வரேன், நீங்கள் பொறியியலாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் மருத்துவமாக இருந்தாலும் சரி, தமிழ் மொழியில் கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஆனால் நீங்கள் இதுவரைக்கும் அறிவியல் மொழியை உருவாக்கவும் இல்லை, அறிவியல் தொழில்நுட்பங்களை தமிழில் கொண்டு போயும் சேர்க்கலை. தாய்மொழியில் கற்கின்ற பொழுது தான் உணர்வுடன் சேர்ந்து அங்கே என்ன இருக்குதுன்னு சொல்லிவிட்டு ஆழ புரிந்து கொள்வான். அதனால் அடுத்த தலைமுறை கல்வியானது தமிழில் இருக்கட்டும், தாய்மொழியில் இருக்கட்டும், மருத்துவமும் பொறியியலும் தமிழில் கொண்டு வாங்க. கண்டிப்பாக இரண்டாவது முறையாக நான் வலியுறுத்துகின்றேன். அடுத்த முறை வருவதற்குள்ளாக தமிழக முதல்வர் வந்து பொறியியல் மற்றும் மருத்துவத்தை தமிழில் கற்பிப்பார் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்னாங்க. இதற்கு ஏதாவது முன்முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறதா தமிழக அரசாங்கம்? அது மட்டும் கிடையாது, நம்ம மோடி அவர்களாக இருந்தாலும் சரி, மத்திய சட்டத்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, இன்னும் சென்னை போன்ற உயர்நீதிமன்றங்களில் வழக்காடு மொழியானது தமிழ் மொழியாக இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கின்ற போது அதுக்கு மத்திய சட்டத்துறை அமைச்சர் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டங்களிலே சொன்னாங்க, முதல்ல தமிழில் சட்டங்களை கொண்டு வரணும். அதனால் சட்டங்களை மொழிபெயர்க்கின்ற பொழுது உண்மையான பொருள் உணர்ந்து அந்த மொழிபெயர்ப்பு இருக்கணும். ஏன்னா வெறுமனே வார்த்தைகளாக இருந்துட்டு பொருள் வேறாக உணர்த்தக்கூடாது. அதனால் சட்டங்களை தமிழில் மொழிபெயர்ப்ப வேண்டும். அப்படி மொழிபெயர்த்தோம் என்றால் நிச்சயமாக நாம் சென்னை உயர்நீதிமன்றம் போன்ற இடங்களில் தமிழிலே வாதாடலாம், தமிழிலே தீர்ப்பு வழங்கலாம். அதனால் நீதிமன்றங்கள் தமிழ் இல்லை என்று குறைபடுவதை விட தமிழாக்கம் செய்ய வேண்டும் சட்டங்களை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுவும் நடக்கலை. அறிவியலும் தமிழில் மாற்றவில்லை. ஏங்க, அரசு பள்ளியில் தமிழ் தாங்க பயிற்று மொழி, ஆங்கிலம் கிடையாது. படித்தா படி, படிக்காட்டா போ அப்படின்னா சொல்லியிருக்கணும். ஆனால் திமுக அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு, குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு அரசு பள்ளியிலும் வந்து இங்கிலீஷ் மீடியம் கொண்டு வந்துட்டாங்க.
ஏன் ஏன் இங்கிலீஷ் மீடியம் கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது, நீட்டு தேர்வு அத்தனையும் வந்து இங்கிலீஷில் தான் வருது, இல்லை ஹிந்தியில் தான் வருது. தமிழை எழுதலாம் அப்படின்னா கூட படிப்பது அத்தனை சிலபஸ்களும் இங்கிலீஷில் தான் இருக்குது. அதனால் நம்ம மாணவர்களும் நீட்டில் போட்டி போட வேண்டும் என்றால் நாம் ஆங்கிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாடத்திட்டத்தை மாற்றணும். அதனால் விருப்பப்படுகின்ற மாணவர்கள் ஆங்கிலத்தில் படிக்கலாம் அப்படின்னு வந்து இன்றைக்கி அரசு பள்ளியிலே வந்து ஆங்கிலம் கொண்டு வந்து விட்டார்கள். தமிழ் மீடியத்தில் சேர்றதை விட அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஆங்கிலத்தில் தான் அதிக கற்க விரும்புகின்றார்கள். இங்கிலீஷ் மீடியத்தில் தான் அதிகமாக வந்து சேர்றாங்க. இப்படியெல்லாம் தமிழகம் முழுவதும் ஆங்கிலத்தை ஊக்குவித்து விட்டு இங்கே தமிழின் பெருமையை நிலைநிறுத்துவதற்காகவும் தூக்கி பிடிப்பதற்காகவும் மொழி கொள்கையில் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கணும் அப்படின்னு காட்டுறதுக்காக ரூ போட்டாங்களாம். ஆனால் மொழியை பிடிக்காதவங்க அதை பெருசுப்படுத்தி பேசி போட்டாங்களாம். யாருக்கு மொழி பிடிக்கலன்னு நமக்கு தெரியல. காங்கிரசுடன் கூட்டணியில் இருந்தாங்க திமுக. காங்கிரஸ் தலைவர்கள் என்றைக்காவது தமிழ் பெருமையை பற்றி பேசியிருக்காங்களா? இல்லை. தமிழ்நாட்டிலிருந்து டெல்லி வரைக்கும் சென்ற ப சிதம்பரம் அவர்கள் அவர் ஆட்சி கட்டளை இருக்கிற வரைக்கும் ஆயிரத்தி முந்நூறு முறைக்கு மேலாக இந்திய பயிற்று மொழியாகவும் இந்திய அலுவல் மொழியாகவும் கடித போக்குவரத்து மொழியாகவும் இணைப்பு மொழியாகவும் பயன்படுத்த வேண்டும் என்று அவருடைய உள்துறை அமைச்சகத்திலிருந்து அடிக்கடி கடிதம் எழுதின விஷயங்கள் இவங்களுக்கெல்லாம் தெரியாதா? ஸோ ப சிதம்பரம் கூட டெல்லி போன பிறகு தமிழை மறந்துட்டார். ஆனால் இன்றைக்கி இவங்க நாங்கள் தமிழை தூக்கி பிடிக்கிறோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நம்ம நாட்டினுடைய தேசிய அடையாளங்கள், தேசிய சின்னங்களை நீக்கினாங்க. மத்திய அரசாங்கமானது இதெல்லாம் வந்து பிரிவினை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது, தயவு செய்து திருத்திங்க அப்படின்னு சொன்னதுனால நம்ம முதல்வர் வந்து விளக்கம் அளித்திருக்கின்றார். அவர் சொல்லுகின்ற போதே ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக சொல்கிறாரு. மொழி நிலைப்பாட்டில் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக மட்டும்தான் இந்த ரூவை போட்டேன், மற்றபடி வேறு எதுக்காகவும் போடல, இனிமே அதை நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, நிர்மலா சீதாராமனாக இருந்தாலும் சரி மற்றவர்களாக இருந்தாலும் சரி எழுதுகின்ற போது அந்த சிம்பல் போட்டு ஐநூறுன்னு எழுதுறது கிடையாது. எல்லாருமே ஆர்எஸ்ன்னு போடுறாங்க, இல்லை ரூன்னு போட்டு தான் எழுதுறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்களே பல பல முறை நான் பார்த்துருக்கிறேன், அவங்க ரூ போட்டு ஆர்எஸ் போட்டு தான் எழுதுறாங்க, இன்னும் சிம்பல் போட்டு எழுதலை. அவங்க எழுதுகின்ற போதெல்லாம் சரி, ஆனால் நாம் போட்டால் தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களே தப்பு பண்ணியிருக்காங்க, நாங்கள் பண்ணால் தப்பா, எங்கள் மீது மட்டும் ஏன் கோபத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. இனிமே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நான் கல்விக்கான நிதியை கேட்டேன், பேரிடருக்கான நிதியை கேட்டேன், அதோடு போச்சுன்னா நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கான நிதியை கேட்டேன். ஆனால் எந்த நிதியும் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுக்கவும் இல்லை, அதுக்கான பதிலும் தரல. ஆனால் பாருங்கள், இந்த ரூவுக்கு மட்டும் மல்லு கட்டுறாங்க அப்படின்னு வந்து நம்முடைய முதல்வர் வந்து நேற்று வீடியோ வெளியிட்டிருந்தார். பட்ஜெட் தொடர்பாக வீடியோ வெளியிட்டது சரிதான், ஆனால் ரூவுக்கு விளக்கம் அளித்திருக்கார் பாருங்க, அது மத்திய அரசாங்கத்துடைய அழுத்தமன்றி வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா தமிழகம் முன்னெடுக்கின்ற ஒவ்வொரு முன்னெடுப்பும் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக இல்லை, நாட்டின் ஒற்றுமைக்கு எதிராக இருக்கிறது. அதனால தான் இப்போ மத்திய அரசாங்கமானது தீர்க்கமாக தமிழக அரசாங்கத்துக்கிட்ட விளக்கம் கேட்டிருக்கோ என்னன்னு தெரியல. ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி ஏழின் படி முதல்வரே வந்து விளக்கம் அளித்திருக்கின்றார். மக்களுக்கான திட்டம் என்ன கொண்டாந்துருக்கிறோம், பட்ஜெட்டில் என்ன அறிவிக்கப்பட்டிருக்குது, தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்கிறாங்க, அரசு ஊழியர்கள் என்ன சொல்கிறாங்க, அதோட தனியார் நிறுவனத்தில் பணிபுரியக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்க, இப்படி பலதரப்பட்ட மக்கள் இந்த பட்ஜெட்டை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விளக்கியிருக்கலாம். ஆனால் ரூவுக்கான விளக்கம் அளித்தார் பாருங்க, அப்போவே தெரியுது மத்திய அரசாங்கம் இதில் சமரசம் செய்து கொள்ளவில்லை, ஏதோ ஒரு அழுத்தத்தை அதிகாரிகளுக்கோ இல்லை ஆட்சியாளருக்கோ தந்திருக்குது. அதனால தான் முதல்வரே வந்து விளக்கம் அளித்திருக்கின்றார். இதுக்கப்புறம் செய்ய மாட்டோம்பா, மொழியில் நாங்கள் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக செஞ்சோம்பா, இதெல்லாம் பெருசுப்படுத்துறீங்களே அப்படின்னு முதல்வர் வந்து விளக்கம் அளித்திருக்கின்றார். சரி, இந்த பட்ஜெட்டை பற்றி நம்ம முதல்வர் வந்து பெரிய விளக்கம் அளித்தார் இல்லையா, அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, ரூவை மாற்றுனதுனாலே வந்து இட்டாய்க போச்சு அப்படின்னு வீடியோ வெளியிடுறான்னு வச்சுங்களேன். பட்ஜெட்டை படிப்பதனாலேயோ இல்லை திட்டங்களை கொண்டு வருவதனாலேயோ இட்டாகிறது கிடையாது, அதை செயல்படுத்தினீங்கன்னா தான் இட்டு. ஆடா பிளாக் பாஸ்டர் தாங்க நீங்கள் ஆயிருக்கீங்க, எந்த அளவுக்கு கடன் வாங்கியிருக்கீங்க தெரியுமா, ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, இந்த பட்ஜெட் எல்லாரும் பாராட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளிதழை எடுத்து காட்டுறீங்க. ஆனால் அந்த நாளிதழில் அன்றாடம் வருகின்ற செய்திகளை படிக்கிறீங்களா இல்லையா? பெண்களுக்கான பாதுகாப்பு பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை வறுமையை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, வேலைவாய்ப்பை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, எதையாவது படிச்சிருக்கீங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் ஐடி விங்ஸ் ஆனது என்ன ட்வீட் போட்டிருக்குதோ அந்த ட்வீட் தான் மக்களுடைய மனநிலை என்று சொல்கிறீங்களா? ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்கிறாங்க, அரசு ஊழியர்கள் என்ன சொல்கிறாங்க, தனியார் ஊழியர்கள் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் கேட்டிங்களா? அவங்ககிட்ட போய் பட்ஜெட்டை பற்றி கேளுங்க, சிம்பிளி வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, பட்ஜெட்டை பற்றி பெருமையாக வீடியோ போட்டிருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை, போட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த பட்ஜெட் தான் உங்களுக்கு கடைசி பட்ஜெட்டு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கலாய்ச்சிருக்கின்றார். பட்ஜெட்டு விடுறதில் மட்டும் பெருமை பேசக்கூடாது, அது நடைமுறைப்படுத்தணும். அப்படி பார்க்கும்போது அஞ்சு ஆண்டு காலமாக நீங்கள், குறிப்பாக நான்கு ஆண்டு காலமாக அஞ்சு பட்ஜெட்டை போட்டிருக்கீங்க, ஆனால் எந்த பட்ஜெட்டையும் நடைமுறைக்கு கொண்டு வரல. அதனால் மொத்தமாக ஃப்ளாப் தான் இந்த பட்ஜெட் எல்லாம். பெருமை பேசிக்கொள்வதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு பட்ஜெட் வந்தாலும் ஃபோட்டோ ஷூட்டு, இல்லை ஏதாவது ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தினாலும் வீடியோ ஷூட்டு, இப்படியே வந்து ஒரு யூடியூபர் மாதிரியே செயல்பட்டுட்டு இருக்கீங்களே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கலாய்ச்சிருக்கின்றார். முதல்வர் மாதிரி எப்போ செயல்பட போகிறீங்க அப்படின்றது அவருடைய எண்ணம். என்னை பொறுத்த வரைக்கும் தேசிய சின்னத்தை நீக்கினதுனால தமிழக அரசாங்கத்துக்கு நெருக்கடி வந்திருக்குது. அந்த நெருக்கடியினால் விளக்கம் அளித்திருக்கின்றார் முதல்வர். மத்திய அரசாங்கத்தினுடைய அழுத்தமும் தமிழக அரசாங்கத்தினுடைய சரணாகதியும் முதல்வருடைய விளக்கமும் இனி தமிழக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுமா, இல்லை மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுமா? இப்படி மொழி பெருமையை காட்ட வேண்டுமென்றால் எல்லா இடங்களிலும் போர்டு வைக்கும்போது தமிழை வைங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தெருக்களில் தமிழ், பள்ளிகளில் தமிழ் என்று தமிழை கொண்டு செல்லலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மத்திய அரசாங்கத்தை இவருடைய பெருமையை காட்டுறாங்களாம் ரூ போட்டு. இது மக்கள் ரசிக்கலை, மக்கள் ஏற்றுக்கொள்ளலை. அதனால்தான் முதல்வர் மக்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு விடயத்துக்கு விளக்கம் அளித்திருக்கின்றார். மக்கள் ஏற்றுக்கொண்டிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்நேரம் வேற லெவலில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிருப்பாங்க மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக. இந்த ரூவை மாற்றினது மக்கள் ஏற்றுக்கொள்ளலை. அதனால் முதல்வரே தன்னிலை விளக்கம் அளித்திருக்கின்றார். அது மட்டும் இல்லை, அண்ணாமலை வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கின்றார் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு. நேரம் கிடைக்கின்ற போது பள்ளி கல்வித்துறையை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் ஒட்டுமொத்தமாக உதயநிதி அவர்களுடைய ரசிகர் மன்ற தலைவராகத்தான் செயல்படுறீங்க. ஆனால் பாருங்கள், மத்திய அரசாங்கமானது தகவல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப கல்வியை நம்முடைய பள்ளிகளில் ஊக்குவிப்பதற்காகவும் அந்த கல்வியை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காகவும் நிதியை கொடுக்குது. அப்படி ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கி அந்த பாடத்திட்டத்துக்கு ஆசிரியர்களை நியமிக்கணும், நிரந்தர ஆசிரியர்களை நியமிக்கணும். ஆனால் அப்படி ஒரு பாடத்திட்டமே நீங்கள் கொண்டு வரல, அதுக்கு தனித்த ஆசிரியரும் நியமிக்கலை. மத்திய அரசாங்கத்துடைய பணமானது வேற ஒரு துறைக்கு செலவு செஞ்சிட்டீங்க. ஆனால் கேரளா போன்ற மாநிலங்களில் பாருங்கள், தகவல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப கல்வியை தமிழ் போன்ற மொழிகள்லேயே சொல்லித் தருகின்றார்கள் மும்மொழியில். ஆனால் நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா பணத்தை ஆட்டையை போட்டுட்டு எங்களுடைய மூன்றாவது மொழி என்ன தெரியுமா,
மூன்றாவது மொழியாக இன்றைக்கு உலக அளவில் தேவைப்படுகின்ற மொழியாக இந்த சி பிளஸ் பிளஸ் படிக்கிறோம், சி படிக்கிறோம், ஜாவா படிக்கிறோம், பைத்தான் படிக்கிறோம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கிறோம், ரோபோட்டிக்ஸ் படிக்கிறோம், அறிவியல் சார்ந்து படிக்கிறோம்.
இனிமே எங்களுடைய மூன்றாவது மொழி அறிவியல் மொழி தான் அப்படின்னு சொல்லிட்டு அலப்பறை பண்ணுறீங்க. ஆனால் மத்திய அரசாங்கமே பணம் தருது இந்த கணினித்துறையை மேம்படுத்த வேண்டும் என்று சொல்லிட்டு கணினி தொடர்பான மொழி பாடங்களை வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு சொல்லித் தருவதற்கு நிரந்தர ஆசிரியர் போகிறதுக்காக பணம் தருது. அந்த பணத்தை ஏப்பம் விட்டுட்டு நீங்கள் அறிவியல் மொழி தான் எங்களுடைய மொழி, இந்தி திணிக்காதீர்கள் என்று போட்டு கோஷமிட்டு கொண்டிருக்கின்றீர்கள். இந்த ரசிகர் மன்ற வேலையை விட்டுட்டு ஒழுங்காக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வேலையாக பார்க்க ஆரம்பிங்க. அதனால் இந்த தகவல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப கணினித்துறை ஆசிரியரை முதல்ல நியமியங்கப்பா, அப்புறம் பாடத்தை சொல்லிக் கொடுங்கப்பா என்று சொல்லிட்டு எப்படி இவங்க மொழி கொள்கையில் மாறுபடுகின்றார்கள் என்ற விஷயத்தை அண்ணாமலையும் அம்பலப்படுத்தியிருக்கின்றார். ஆனால் இவங்க ரூ மாற்றினது மொழி கொள்கையில் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறாங்க அப்படின்றத சொல்கிறதுக்காக தானா இதை வீடியோ வெளியிட்டிருக்கின்றார் ஒரு முதல்வர். யூடியூபர்களுக்கெல்லாம் போட்டியாக வந்துட்டார் போல இருக்கிறது. பார்க்கலாம், முதல்வரே வந்ததுனால எங்களுக்கெல்லாம் பெருமை தான் யூடியூபராக. நன்றி நண்பர்களே.